ரோஷன் வர வர ரொம்ப அடம் பிடிக்கிற பாத்துக்கோ. ஆமா, அடிச்சிருவேன் சத்தியமா சொல்லிட்டேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஆ, நீ நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல் உனக்கு? இந்த Dress வேண்டான்னு சொல்லி அழுதுட்டு இருக்க. இந்த Dress நல்லாதான் இருக்கு, இதையே போட்டுட்டு போ. இல்லையா வீட்லயே இரு. நீ ஒன்னும் அப்படி போய் எங்க ஒன்னும் கிழிக்க போறது இல்ல. வீட்டுல இருந்தே பாட்டி கூட இருந்துக்கோ. நான் ஆபீஸ்க்கு போக வேண்டியது வேலை கிடக்கு எனக்கு.
ஆபீஸ் போறியா? ஹாஸ்பிட்டல் தானே போவா?
இதெல்லாம் மட்டும் நல்லா பேசு. ஏதோ பேச்சு வார்த்தையில ஆபீஸ்னு வந்துச்சு ஹாஸ்பிட்டலுக்கு பதிலா. இது ஒரு பிரச்சனையா? ஆ, இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ? என்னதாண்டா உனக்கு பிரச்சனை? இருக்கிற ட்ரெஸ்ஸ போட்டுட்டு போயேன். இது வேணும் அது வேணும்னு அடம் பிடிச்சுக்கிட்டே இருக்க.
குட்டி பாப்பா பாவம் தானம்மா. அதுவும் இல்லாம அனுக்கு இந்த ட்ரெஸ் பிடிக்காதுமா. அனுக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்கும். அனு ப்ளூ தான் எப்பவுமே பிடிக்கும் சொல்லுவாமா. ப்ளீஸ்மா, அனு பார்க்கும்போது அனுக்கு பிடிச்ச மாதிரி தானே போகணும். அதனாலதான் கேக்குறேன். ஒரே ஒரு வாட்டி இந்த வாட்டி மட்டும் மாத்தி விடுமா. இதுக்கு மேல எதுவும் சொல்ல மாட்டேமா. ப்ளீஸ்மா.
ரோஷன் சொல்றது கேப்பியா மாட்டியா? ஆல்ரெடி லேட் ஆயிட்டு ரோஷன். மாமா ரொம்ப நேரமா கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். மேல வந்தா சத்தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிருவான் பத்துக்கோ. நீ தான் அழுதுட்டு இருப்ப. நானும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிருவேன். யாருமே இல்லாம நீ தான் பாட்டி கூட தனியா இருக்கணும், பாத்துக்கோ.
இந்த ஒரு வாட்டி மட்டுமா, ப்ளீஸ்மா.
ஷோ கடவுளே, ஏன் அப்படி பண்ற? எம்மாடி ரேஸ்மா. ஆ, என்ன அதிசயமா இருக்கு, ரெண்டு பேரும் என்ன தேடி வந்திருக்கீங்க? என்ன காரியம் நடக்கணும் உங்க ரெண்டு பேருக்கும்? சும்மாலாம் வரமாட்டீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்க.
பாட்டி, அம்மா ட்ரெஸ் மாத்தி விட மாட்டேங்க. இந்த ட்ரெஸ் நல்லாவே இல்ல தானே? அம்மா ட்ரெஸ் மாத்தி விட சொல்லு. ப்ளூ கலர் தான் வேணும் பாட்டி. ப்ளூ கலர் போட்டு விட சொல்லு பாட்டி.
ரோஷன் ஏன்டி பிள்ளைய போட்டு அதட்டிக்கிட்டு இருக்க?
ப்ளீஸ்மா.
கீழே வரைக்கும் கேக்குது, அதனாலதான் வந்தோம். பிள்ளை சொல்ற வழி கேட, அவனுக்கு என்ன ட்ரெஸ் பிடிக்கிறோ அதே போட்டு விட. அதை விட்டுட்டு அவன்கிட்ட நின்னு பேச்சு கொடுத்துக்கிட்டு அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்கு பத்து நிமிஷம் ஆகுமா அந்த சட்டையை மாத்தி விட? இங்க பாருமா, அவன் விருப்பப்பட்டதுக்கு ஏத்த மாதிரி மாத்தலாம், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி அவன் நினைச்சதுதான் நடக்கணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறான். வர வர அவன் ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க நீங்க எல்லாருமா. அவன் நினைச்சதுதான் பண்ணணும், அப்படி இல்லைன்னா உடனே அழுதுறான். அது என்ன பழக்கம்? ம், ஒரு விஷயம் வேண்டானா வேண்டானா சொல்றதை கேட்டுக்கணும். இந்த மாதிரி பழக்கமே இல்ல. இல்ல எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறதுல ஃபர்ஸ்ட் இருக்கான். அப்படிதானே ரோஷன்? ஆ, சரி, குழந்தை போக போக பழகிக்கும். அதுவும் கரெக்ட் தான். ஒரு சிலவங்க எல்லாம் எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு வயசாயும் குழந்தைக்கு மட்டும் என்ன புரியவா போகுது? ரேஷ்மா கண்ணே, நீ என்னதானே சொல்றா? எனக்கு தெரியுது, நான் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். இந்த வீட்டுல என்னாலதான் பிரச்சனை வருது அப்படின்னு தானே சொல்ல வரா? ஆ, புரிஞ்சா சரிதான் பாட்டி. உன்ன சொல்லல, பொதுவா சொல்றேன், அவ்வளவுதான். உனக்கு தான் சொல்ற அப்படின்னு உனக்கு தான் தெரியுதுன்னா அப்போ உனக்கா கூட இருக்கலாம். சரி இரு வரேன் ரோஷன், ட்ரெஸ் மாத்தி விடுறேன்.
<laughs> அனுக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்கும், நானும் ப்ளூ கலர் தான் போடுவேன்.
இவனுமா அனு பார்க்க போறான்? ஆமா, இவனும் தான் போறான். இப்ப என்ன? அது வந்து சரி, நீ ட்ரெஸ் மாத்தி சொல்றேன். ம் பாத்தியாடி, அப்பமே சொன்னேன் அவதான் எல்லாத்தையும் இந்த வீட்டுல இருக்கிறதெல்லாம் மாத்தி வச்சிருக்கான்னு சொல்லி. நீ தான் கேட்கவே மாட்டேன்னு சொல்லிட்டா. இப்ப அனுபவி, யாருக்கு என்ன வந்துச்சு? அத்தனை முறை சொன்னாலும் கேட்காம இருந்தல்ல. ஆ, இப்ப பாரு, உன் பிள்ளையில இருந்து உன் பேரனில இருந்து ஏன் உன் புருஷன் வரைக்கும் உன் சொல்லுபடி கேட்காம தான் திரியுறாங்க. எத்தனை வாட்டி சொன்னாலும் உனக்கு புத்தி வரவே வராதுல்ல. படு, எனக்கு என்ன வந்துச்சு? ஏம்மா என்னம்மா நீயே இப்படி சொன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்? இங்க பாருமா, ரகு எப்படியாச்சும் என்னுடைய பக்கம் கொண்டு வரணும். அவன் அங்க போவே கூடாது. அதுக்கு ஒரே வழி ரேஷ்மா மட்டும்தான். அவ சொன்னா மட்டும்தான் ரகு கேட்பான். ஆனா இவளும் என்னன்னா நம்ம பேச்ச கேட்காம அவ இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு புரியவே மாட்டேங்குதுமா. எனக்கு அழுகழுகையா வருதுமா. நான் என்னம்மா பண்ணட்டும்? ஏம்மா நான் பெத்த பிள்ளைங்க மட்டும் இந்த மாதிரி இருக்கு? ஐயோ கடவுளே, அம்மா கூட தானம்மா பிள்ளைங்க இருக்கணும்னு நினைக்கும். இந்த பிள்ளைங்க என்னன்னா என்னை விட்டு போகணும் போகணும்னு நினைக்கிறாளுங்கம்மா. சரி சரி, அழுகாத. உன் பொண்ணு உன் பேரனுக்கு ட்ரெஸ்ஸ மாத்திட்டா. சரியா, அவகிட்ட பேசுவோம். குழந்தைய ரகு கிட்ட அனுப்பி விட்டுட்டு. ம்
பாட்டி,
சொல்லியா?
<laughs> இந்த ப்ளூ கலர் தானே எனக்கு அழகா இருக்கு. எனக்கு ப்ளூ கலர் தான் சூப்பரா இருக்கும்னு அண்ணன் சொல்லுவா. அதனாலதான் நான் ப்ளூ கலர் போட்டிருக்கேன். இப்போ ஒருத்தவங்களை பார்க்க போறேன்னா அவங்களுக்கு எப்படி போனா பிடிக்குமோ அப்படிதான் இருக்கணும்னு அண்ணன் சொல்லுவா. அப்போ அண்ணுக்கும் ப்ளூ கலர் பிடிக்கும், எனக்கும் ப்ளூ கலர் பிடிக்கும். அப்ப எங்க ரெண்டு பேருக்கும் ப்ளூ கலர் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் ப்ளூ கலர்ல ட்ரெஸ் பண்ண போறோம்.
டேய் டேய் டேய், திரும்புறானா பாரு.
என்னப்பா பிரச்சனை உனக்கு? நான் பாட்டிகிட்ட பேசிக்கலாம், சும்மா சும்மா இப்படி கூப்பிட்டுனே இருக்கா.
வாய் தானே உனக்கு? ஆ, இவ்வளவு நேரம் ட்ரெஸ் மாத்துற வரைக்கும் பீசம்மா பீசம்மா அப்படின்னு இருந்த, இப்போ என்னம்மா உனக்கா? நல்லா பேச கத்துக்கிட்ட. ம் சரி, நீ ப்ளூ கலர் போட்டுக்கிட்டு இருக்க. சரி, அனு எப்படி ப்ளூ கலர் போட்டுக்கிட்டு இருப்பா? நீ வர்றதே அவளுக்கு தெரியாது முதல்ல. அப்ப எப்படிடா? ஆ?
அச்சச்சோ, நான் சொல்லி மறந்துட்டேனே. நான் மாமா கிட்ட போய் சொல்லிட்டு வரேன், ப்ளூ கலர் ட்ரெஸ் பண்ண சொல்லி.
ஐயோ கடவுளே, உன்னை கூட்டிட்டு போயிட்டு அவன் என்ன பாடுபட போறான்னு தெரியல அங்க. இங்க பாரு ரோஷன், சமத்தா இருந்துக்கணும், புரியுதா?
ஆ, நான் சமத்தா இருப்பேன்.
ரேஷ்மா, ரேஷ்மா சொல்லுமா. பிள்ளையெல்லாம் எதுக்கு அங்க அனுப்பணும்? அதுவும் இல்லாம ரகு போறதே எனக்கு விருப்பம் இல்ல. அவன் தான் நான் சொல்லுபடி கேட்காம அங்கனையும் இங்கனையும் பேக்கிட்டு இருக்கானா, பிள்ளைய எதுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறா நீ?
ஷோ ரோஷன், நீ போயிட்டு மாமா கிட்ட போன் வாங்கி அனு அத்தை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா?
சொல்லுமா.
அம்மா கீழே வந்து உனக்கு இன்னொரு ட்ரெஸ் கொடுத்து விடுறேன். வரும்போது அந்த ட்ரெஸ்ஸ மாத்திட்டு வா, சரியா?
ம் சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரட்டா? பாய்.
இரு, நானும் மாமா கிட்ட பேச வேண்டியது இருக்கு, வரேன்.
நீ ஃபோன் பேசிக்கோ, ஏற்கனவே எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு, அங்க போறோம்.
டேய் இருடா, ஓவரா பேசுவான் விட்டா.
சரி பாய்.
கோவப்படாத ரேஸ்மா, அதுக்கு சொல்லலடி. இப்ப ரகு அங்க போனானா இன்னைக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டா பரவாயில்ல. ஆனா அனு அங்க ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்ப அங்கனே இருந்துட்டா என்னடி பண்ணுவேன் நானு? பிள்ளைய எப்படிடி பிரிஞ்சிருப்பேன்? இங்க பாரு ரேஸ்மா, நீ தான் அவன்கிட்ட சொல்லணும் புரியுற மாதிரி. ரகு அம்மா வருத்தப்படுறாங்க, அம்மா கூடயே இரு ரகு அப்படின்னு சொல்லி. இங்க பாரு ரேஸ்மா, நான் எல்லாமே உங்க நல்லதுக்கு தானே பண்ணுவேன். உங்களுக்கு நல்லது நினைக்கிறது தானே அம்மா. ஆஹ் நான் என்னைக்காச்சும் உங்களுக்கு கெட்டது நினைச்சிருக்கேன்னா சொல்லி. நீங்க மட்டும் ஏன்டி அம்மையை ஒதுக்கி வைக்கணும் ஒதுக்கி வைக்கணும்னு நினைக்கீங்க? அம்மைக்கு நீங்க எல்லாரும் வேணும்னு தானே நினைக்கீங்க. ஆஹ் நீ எல்லாரும் வேணும்னு நினைக்கிற அப்படிதானே? ஏன் இப்படி பச்சையா போய் சொல்ற? அப்படி எல்லாரும் வேணும்னு நினைக்கிறவ உன் மருமவளை மட்டும் கொண்டு போய் அவ அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கானே ரகு, அப்ப நீ சத்தம் போட்டிருக்கணுமே, போகவே விட்டுருக்க கூடாதே. அடியே நான் சொன்னேன்டி, அவன் தான் கேட்காம கூட்டிட்டு போயிட்டான். அதுவும் இல்லாம இங்க பிரச்சனை வேற நடந்துட்டு இருக்கு. அவ அம்மா வீட்டுல தானே இருக்கா, இருக்கட்டும்னு சரின்னு விட்டேன். வேற எங்கேயுமா கொண்டு போய் விட்டுட்டு இருக்கான். ஆனா ரகு அங்க போய் இருக்கிறது நல்லா இருக்காதுல்ல. அது எப்படிமா அவ வேண்டாம் ஆனா ரகு மட்டும் வேணும்னு நினைக்கிற? ஆஹ் இது எந்த விதத்துல நியாயமாகும் சொல்லு? கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டதுக்கு அப்புறமா ஒரு பொண்ணை எப்படி தான் புருஷன் கண்ட்ரோல்லயே விட்டுறீங்களோ அதே மாதிரி தானே பொண்டாட்டியோட விட்டுறணும் அவனையும். அதை விட்டுட்டு அவனை மட்டும் இழுத்து புடிச்சு வச்சுக்கணும்னு ஏன் நினைக்கிற நீ சொல்லு? இது நான் உனக்கு மட்டும் கேட்கல, பாக்குறவங்களுக்கும் தான் கேக்குறேன். ஆஹ் அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கும் கேக்குறேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தான் புருஷன் தனக்கு மட்டும்தான் நினைக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமோ அதே மாதிரிதாம்மா நீ இப்ப பேசுறதும். பொண்ணுங்க பொதுவா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி தான் புருஷன் தனக்கு மட்டும்தான் இத்தனை வருஷம் பெத்து வளர்த்து ஆளாக்குன அம்மா அப்பா யாருமே வேண்டாம் தனக்கு, அவளை சுத்தி இருக்க அக்கா தங்கச்சி யாருமே உனக்கு சொந்தம் இல்ல, நான் மட்டும்தான் உனக்கு உறவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்மகன் கிட்ட சொல்றது தப்போ அதே மாதிரிதாம்மா நீ சொல்றதும். எனக்கு புரியுது, இத்தனை வருஷம் அவனை வளர்த்து ஆளாக்குனது எல்லாமே நீதான். ஆனா அவனுக்கு கல்யாணம் பண்ணி அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கைய அமைச்சு கொடுத்துட்டலாமா, அப்ப அவன் வாழ்க்கைய நீ வாழ விடணும்ல. அதை விட்டுட்டு அவன் கைய புடிச்சியே இறுக்கமா புடிச்சு வச்சிட்டு இருக்க. ஒரு இடத்துல அப்படி இறுக்கமா புடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தானா அது ஒரு இடத்துல பிடிக்காம போயிருமா அந்த உறவு. நீ அந்த மாதிரி பண்ற, அவனை விட்டுரு, அவனுக்கு என்ன நினைக்கிறானோ அதை பண்ண விடு. ஏமா இப்படி போட்டு அவனை டார்ச்சர் பண்ற? நான் எங்கடி டார்ச்சர் பண்றேன்? ஒரேடியா அங்கனே இருந்துடக்கூடாதுல அவன், அதை தானே சொல்றேன். ஆஹ் ரகு இன்னும் அப்படிப்பட்ட ஆள் இல்ல சரியா? நீ எதை வச்சு ஒரேடியா அப்படியே அவன் போயிருவான்னு சொல்ற?
சொல்லுமா, விளக்கத்தை சொல்லு. நீ வேணா நினைக்கலாம் ஒரேடியா அணு கிட்ட இருந்து பிரிச்சு ரகுவும் கூடயே வச்சுக்கணும்னு சொல்லி. ஏன்னா உனக்கு அந்த மாதிரி புத்தி இல்லதான், உன் கூட இருக்குதே அதுக்கு இருக்கு அந்த மாதிரி புத்தி எல்லாம். வாயை திறந்து சொல்லுமா. எடி முன்னாடி மாதிரி உன் தம்பி இல்லடி. முன்னாடிலாம் எனக்கு ஒண்ணுன்னா அப்படியே பதறி போயிருவான். அப்ப என்ன ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி வந்து நிப்பான். ஆனா இப்ப அப்படி இல்ல. பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு என்னையே என்னென்ன சொல்லு சொல்றான் தெரியுமா? அன்னைக்கு கூட இல்ல நீ, ஆனா அவன் என்ன மாதிரி பேசினான் தெரியுமா? என்ன எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? அதனாலதான் சொல்றேன். முட்டாள் மாதிரி பேசாதம்மா. முட்டாளாமா நீ? இல்ல முட்டாளான்னு கேக்குறேன். ரகு எப்படிப்பட்டவன் தெரியுமா? காலையில நானும் போய் அவன்கிட்ட பேசினேன். இந்த மாதிரி அப்பா கிட்ட பேசிட்டியே ரகு, அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன வார்த்தை தெரியுமா சொன்னான்? அந்த இடத்துல நான் பேசலன்னா அப்பாவோட மொத்த கோபமும் அம்மா மேல திரும்பிடும், அம்மாவும் அப்பாவும் சண்டை வந்துரும், கடைசியா அப்பா வீட்டை விட்டு அம்மா வெளியே அனுப்பிடுவாரு. அம்மா இல்லாத வீட்டுல என்னால இருக்கவும் முடியாது, அம்மா இல்லாத வீட்டை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு சொன்னான். அதுதாம்மா நீ வளர்த்த வளர்ப்பு. நாங்க ரெண்டு பேருமே அப்படிதான். நீ இக்காரணத்துக்கு கொண்டு அந்த மாதிரிலாம் கேவலமா யோசிக்காதம்மா ரகுவ. இங்க பாரு, யாரோ சொல்லி கொடுத்துதான் பேசுறேன்னு தெரியுது. ஆனா கொஞ்சமாச்சும் மூளைய சலவைக்கு போடாம யூஸ் பண்ணு, புரியும் நினைக்கிறேன். தேவையில்லாம கண்டவங்க கூட சேராத விட்டுரு. தயவு செஞ்சு ரகு கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த பத்தி கேட்காத, விட்டுருமா. அதுக்கு இல்லடி ரேஸ்மா, இவ்வளவு நேரம் நீ சொன்னதெல்லாம் என்னதான் சொன்னேன்னு எனக்கு தெரியும், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி அப்படியே பிள்ளைய விட்டுற முடியாதுல்ல. பிள்ளைய அப்படியே மடிச்சு எடுத்து வச்சுப்பாளுங்க சொத்து சொக்கத்துக்காண்டி ஆசைப்பட்டு. இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்கிட்ட, ஏதாச்சும் நான் வார்த்தையை விட்டுருவேன் அசிங்கமா. தயவு செஞ்சு போயிருங்க, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் போயிருங்கன்னு சொன்னேன். போங்க. வாமா போவோம், அவ கோவத்துல இருக்கா. ரேஸ்மா அது வந்து போன்னு சொன்ன பாட்டி, வாமா. சி, எத்தனை வாட்டி சொன்னாலும் உரைக்காது. இந்த கிழவிய என்னதான் பண்றதுன்னு தெரியல. இருக்கிற டென்ஷன்ல இந்த கிழவி வேற. ஹாஸ்பிட்டல்லயே ஆயிரத்தி எட்டு பிரச்சனைனா இது ஒரு புது பிரச்சனையை தோண்டி எடுத்துட்டு வருது. ஏன்னா இப்படி எல்லாம் இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. பேசாம இதை கொன்னுட்டு நானும் ஜெயிலுக்கு போயிடலாமான்னு இருக்கு.
ரகு.
ம் சொல்லுங்க மேடம், என்ன?
இல்ல அது வந்து உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், அதான் எப்படி கேட்கறதுன்னு தெரியல. ஆ, அது வந்து
என்னடி புதுசா வெக்கம்லாம் படுற? எப்பவுமே இதெல்லாம் இருக்காது. கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, கல்யாணத்துக்கு அப்புறமும் ஃபர்ஸ்ட் நைட் அப்போ பார்த்தேன், அதுக்கப்புறம் இத பார்க்கவே இல்லையே. என்ன எட்டி பாக்குது? என்ன வேணும் அந்த வெக்கத்துக்கு? ம் ஏதாச்சும் தேவைப்படுதா என்ன? எனக்கு ஓகே தான், ஏதாச்சும் தேவைப்பட்டா கூட நான் தர ரெடியா தான் இருக்கேன்.
சீ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் வேற ஒண்ணுதான் சொல்லலாம்னு வந்தேன். நீங்கனே இந்த மாதிரிலாம் பேசுறீங்க. நான் குட் கேர்ள்.
குட் கேர்ளா? குட் கேர்ள் யாரு? கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாங்களே.
ஆஹ் கொஞ்சம் தள்ளிப்பா, பின்னாடி யாராச்சும் இருக்காங்களான்னு பாப்போம். குட் கேர்ள் யாராச்சும் இருக்கீங்களா?
ரகு.
சரி, என்ன சொல்லு?
இல்ல, அது வந்து அது வந்து உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன சொல்லணும்? லவ் யூவா? இதுக்காடி இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க? நானே சொல்றேன், லவ் you சொல்லி முத்தம் கொடுத்து என்னென்ன பண்ணணும் சொல்லு, நானே சொல்றேன்.
ம் ரொம்ப தான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்ககிட்ட சாரி சொல்லணும்.
அடி பாவி, கொஞ்ச நேரத்துல எங்கென்னமோ எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டேன்டி. ஆனா சாரின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்ட பத்தியா? அதுதாண்டி நீ. ஒரு சாரி சொல்றதுக்கு எதுக்குடி இவ்வளவு வெக்கம் உனக்கு?
<laughs> தெரியல, உங்களை பார்த்தோன்னே அப்படி தோணுது.
ஆஹ் தோணும் தோணும். என்ன பார்த்தா உனக்கு கிழிச்ச வயம் மாதிரி தானே இருக்கு, அதனால உனக்கு எல்லாமே தோணும். நான் பாட்டுன்னு சிவனேன்னு கிடந்தேன். ஒண்ணு வேணும், ஒண்ணு கேக்குறேன், ஒண்ணு தரேன், என்னென்ன இழுத்து ஆ இப்ப எனக்கு தேவைப்படுது. சோ நீயா தெரியா இல்ல நானா எடுத்துக்கவா?
என்ன தேவைப்படுது?
அது எப்படி தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியே நடிக்கிற? ஆ அது எப்படிதான் தெரியல. பொண்ணுங்க எல்லாரும் இப்படிதான் இருப்பீங்களா, இல்ல நீ மட்டும்தான் வித்தியாசமா இருக்கியா? ஃப்ராடு, என்னன்னு தெரியாது அப்படிதானே? ஆ சரி, தெரியாமையே இருக்கட்டும், நானே முதல்ல இருந்து சொல்லித்தரேன்.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க அங்கனே இருங்க.
தெரியாதுன்னு சொன்ன தெரியாம ஏன் இவ்வளவு பதட்டப்படுற? உனக்கு தெரியாத விஷயத்த கத்து கொடுக்கணும்ல. ஆ தெரியாத விஷயத்த கத்து கொடுக்கறது தானே புருஷனோட டியூட்டி. வேற என்ன டியூட்டி இருக்கு எனக்கு சொல்லு?
வேண்டாம், அடி படுவீங்க சொல்லிட்டேன்.
சே சே, அடிலாம் விழாது. ஆஹ் காயம் வேணா விழும்னு நினைக்கிறேன். அதுவும் எனக்கு இல்ல, ஆப்போசிட்ல உட்கார்ந்துட்டு இருக்கவங்களுக்கு.
வேண்டாம்,
எனக்கு வேணுமே. ஆல்ரெடி செம்ம ஃபீவர், அதனால ஒரே ஒரு மெடிசன். என்ன
மெடிசன் தானே வேணும், நான் போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல வாங்கிட்டு வரேன். அப்படி இல்லைன்னா மெடிக்கல் ஷாப்ல வாங்கிட்டு வரேன். இல்லைன்னா அம்மா கிட்ட சொல்லி உங்களுக்கு ஸ்பெஷலா ஒன்று ரெடி பண்ண சொல்றேன்.
சி, ரெடிலாம் பண்ண வேண்டாண்டி. ஆல்ரெடி மல்லிப்பூ வச்சு ரெடியாகி தான் இருக்கு, அதுவே போதும்.
இங்க பாருங்க ரகு, உங்களுடைய பேச்சும் நீங்க பண்ற விதமும் சரியே இல்லை. விடுங்க, நான் போயிட்டு உங்களுக்கு சூப் எதனா ரெடி பண்ணிட்டு வரேன்.
எங்க விடுங்க, இங்க இருந்துலாம் தப்பிச்சு போகவே முடியாது. சும்மா இருந்தவன இது சொல்றேன் அது சொல்றேன், ஒண்ணு வேணும் ஒண்ணு தரேன் ஒண்ணு கேக்குறேன்னு சொல்லி, ஆ எனக்கு இப்ப தேவை, நீ தந்தே ஆகணும். நான் எப்பவுமே சொல்ற டைலாக் தான், நீயா தந்தனா ஈஸியா முடிச்சிருவேன், இல்லைன்னு வச்சுக்கோ ரொம்ப சிரமமாயிரும், பாத்துக்கோ.
உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் கொழுப்பு மட்டும் அடங்கவே இல்லைல்ல? ஆ உங்களை
சரி, ரோஷன் வந்திருக்கான் தெரியுமா?
ரோஷனா எங்க?
அவன் கார்ல வரும்போதே தூங்கிட்டான், அதனால உன் அம்மா கிட்ட கொடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா? ஐயோ,
அதுவும் ஒரு வகையில வசதியா தான் இருக்கு. இல்லைன்னா என் பொண்டாட்டி கிட்ட இப்போ எனக்கு தேவையானதை நான் வாங்கிக்க முடியுமா?
ஆ நான் தரேன்னு சொல்லவே இல்லையே. நீங்களாம் ஏதேதோ இமேஜின் பண்ணாம அமைதியா இருங்க.
அடியே எனக்கு வேணும்டி.
என்னெல்லாம் தர முடியாது, போங்க.
நீ என்னடி தர்றது? நானே எடுத்துக்கிறேன்டி.
ரகு
ரகுவே தான், நான் எடுத்துக்கிறேன்.
ஏங்க விடுங்க, கீழே அம்மா எல்லாம் இருக்காங்க. அம்மா வந்துட்டு ஒரே மாதிரி ஆயிருங்க. விடுங்க ரகு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுங்க, ஒரே ஒரு முத்தம் தான் வாங்கிக்கிட்டு அப்படியே போயிடுறேன்.
ஆ வாங்கிட்டு போறீங்களா? நான் எப்ப தாரேன்னு சொன்னேன்? நான் தாரேன்னு சொல்லவே இல்லையே. நீங்களா ஓவரா இமேஜின் பண்ணிக்காம தயவு செஞ்சு அப்படியே கிளம்புங்க. அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன். ஆமா போங்க, வீட்டுங்க. கை எடுங்க, கை எடுங்கன்னு சொல்றேங்க. கை எடுங்க ரகு.
என்னடி புதுசா லவ் பண்ற மாதிரி ரொம்ப தான் வைக்கப்படுற? ஆ இல்ல என்ன? சரி நீ தர வேண்டாம், நானே எடுத்துக்கிறேன் சரியா? ம்
நீங்க ஒண்ணும் எடுக்க தேவையில்ல, விடுங்க.
ஆ அதெல்லாம் முடியாது, எனக்கு தேவையானத நானே எடுத்துக்கிறேன்.
சீ போங்க, விடுங்க.
இருடி. ஓய்
என்ன?
இன்னும் ஒண்ணு.
சீ போங்க.
ஐயோ மாப்பிள்ள,
ரகு மாமா என்ன பண்ணிக்க மாமா?
ஐயோ மாப்பிள்ள, நான் உங்க எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு காப்பி எடுத்துட்டு வரேன், நீங்க குடிங்க. முத்துமாரி மாப்பிள்ள கூட பேசிட்டு இருங்க, நான் போய் காப்பி தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை.
அச்சோ.
ம் வாங்க. அது வந்து அனு கண்ணுல தூசி விழுந்துட்டுன்னு சொன்னாலா அதுதான் எடுத்து விடலான்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. உட்காருங்க உட்காருங்க, வாங்க வாங்க. உட்காரு உட்காரு. எப்ப வந்த, ஏன் வந்த, எப்படி எதுக்கு வந்த?
சிவ பூஜையில கரடி புண்ணா மாதிரி கரெக்டா வந்துட்டேன். அதானே மைண்ட் வாய்ஸ்? ஆ அது எப்படி ரகு? ஆ நாங்க வரும்போதெல்லாம் அனு கண்ணுல தூசி விழுது. அச்சோ அனு, உன் கண்ணு தூசி வந்துச்சா? நான் வேணா மாமா பண்ண மாதிரி எடுத்து விடவா? கேக்குறால ரகு, எடுத்து விடு ஸ்லோவா.
ஆ அதெல்லாம் வேண்டாம், நானே எடுத்துட்டேன் ரோஷன். அத்தைக்கு போறதும் இல்ல.
இல்ல அத்தைக்கு வலிக்கும், நான் அப்படி பண்ணனா சரியாயிடும். அண்ணன் அப்படி பண்ணுவா? இல்ல ரோஷன், அதெல்லாம் வேண்டாம். ஆமா ரோஷன், உன் அத்தைக்கு உன் மாமா பண்ணாதான் பிடிக்கும், அப்படிதானே? நம்மளா தூசி எடுத்தா பிடிக்காது.
ஏ லூசி, எந்த இடத்துல எப்படி பேசணும்னு தெரியாது, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டியா? அவங்களே தனியா இருக்கும்போது நம்ம கதவை கூட தட்டாம வந்தது நம்ம தப்பு. சாரி ரகு, இந்த லூசு தான் சடனா வந்து நின்னுட்டா. நான் குழந்தைய தூக்கிட்டு வந்தேன்னா அப்படியே வந்து நின்னுட்டு நானும் கவனிக்காம.
மன்னிச்சிருங்க. சிரிக்காத புக்கி, நீதான் இந்த வேலையை பத்தியா? உனக்கு இதே வேலையா போச்சு.
எனக்கு ஒன்னும் இதே வேலையா நாளையில. நான் என் மாமியாரை பார்க்கலான்னு சொல்லி வந்தேன். அவங்க மார்னிங் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, இவருடைய தங்கச்சிக்கு ஏதோ திங்ஸ் வாங்கணும்னு சொல்லி. சரி அப்படியே அனு இங்கதான் இருக்கா பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன். ஆனா ஆல்ரெடி ஒருத்தர் பார்க்க தான் வந்திருக்காரு. சரி சரி ஓகே ஓகே, நடத்துங்க நடத்துங்க. அது எப்படி நம்ம வீட்டுல பிரச்சனைன்னு சொல்லிட்டு இங்க இந்த மாதிரி ட்ராக் ஓட்டிக்கிட்டு இருக்க?
கொஞ்ச நேரம் நீ வாயை மூடிக்கிட்டு போறியா? ஆ, உன்னை பார்த்தாலே இப்படியே அடிச்சிருவேன். ஓடிட்டு ஓடுங்க மரியா. ஆஹ் ரகு, நானும் கேள்விப்பட்டேன் வீட்டுல பிரச்சனைன்னு சொல்லி. இப்ப எல்லாம் ஓகே தானே? ஆ, இப்ப எல்லாம் ஓகே தான் முத்துமாரி. அம்மா மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் கூடிய சீக்கிரத்துல புரிஞ்சுப்பாங்க. அனுக்கு ஃபிஃப்த் மந்த் எப்படியும் வளகாப்பு பண்ணுவோம் இல்லையா, அப்ப பேசி எப்படி கூட்டிட்டு போயிடலான்னு இருக்கேன். ஓ சரி சரி, ஓகே ஓகே. நாங்களும் செவன்த் மந்த் வளகாப்புலாம் பண்ணிட்டு அப்படியே புது வீடு ஷிஃப்ட் ஆயிருந்தோம் இல்லையா, அங்க இருந்து எப்படி தனியா போக முடியாது. இவ எப்படியோ அம்மா வீட்டுக்கு போயிருவா. நைன்த் மந்த் வளகாப்புலாம் பண்ண போறது இல்ல, செவன்த் மந்த் வரையும் ஃபினிஷ் பண்ணிக்கலாம்னு இருக்கும். அதனால நானும் அந்த வீட்டு காலி பண்ணிட்டு இங்க இவங்க வீட்டு பக்கத்துல ஏதாச்சும் சின்னதா வீடு இருந்துச்சுன்னா அங்க வந்து இருக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். ஏன் இவ கூடயே இருக்க வேண்டியதுதானே?
நல்லா கேளு ரகு, நானும் அதான் சொல்றேன். செவன்த் மந்த் வளகாப்பு முடிச்சுட்டு வீட்டை காலி பண்றவரு ஒரு சின்னதா வீடு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றாரு. என் கூடயே வந்து இருந்தா எனக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த மாதிரி இருக்கலாம்ல. சொன்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறார் ரகு.
ஆமா, இந்த மாதிரி நேரத்துல நீங்க பக்கத்துல இருக்கணும்னு ஆசைப்படுவாள்ல, அதனாலதான் பக்கத்துலயே வீடு எடுத்துக்கிட்டு இருக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். அதுவும் இல்லாம அவங்க வீட்டுல என்னால இருக்க முடியாது. அவங்க அப்பாவுக்கும் எனக்கும் செட் ஆகாது. அவங்க அப்பா ஏதாச்சும் சொல்லுவாரு, நான் ஏதாச்சும் சொல்லுவேன். அது சண்டையில தான் போய் முடியும். அதனாலதான் சரி வேண்டான்னு முடிவு எடுத்திருக்கேன். ஆஹ் பக்கத்துல இருந்தா போய் பார்த்துப்பேன். நைட்டு மட்டும் ஸ்டே பண்றதுக்கு இங்க வந்துப்பேன். அந்த மாதிரி எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்பேன், அது பிரச்சனை இல்ல. ஆஹ் நீங்க அனுவை கொண்டு வந்து இங்க விட்டுட்டீங்கன்னு அம்மா சொன்னாங்க. ஆஹ் டூ மந்த்ஸ்னா எப்படி அனு மட்டும் இங்கே இருப்பாளா? உங்களா மாதிரி என்னால வீடுலாம் எடுத்து இருக்க முடியாது. எனக்கு இங்க தானே பத்து நிமிஷம் தானே. அதுவும் இல்லாம அனு கூட இருக்கணும்னு தோணுச்சுன்னா இங்க வந்து இருப்பேன். எனக்கு ஒர்க் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா ஹாஸ்பிட்டல் மோஸ்ட்லி நான் வீட்டுக்கு போக மாட்டேன். அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. ஹாஸ்பிட்டல்ல இப்ப வேகன்சி எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். அது எல்லாமே செட்டில் ஆயிட்டாதான் கொஞ்சம் காமா ஆகும். அது வரைக்கும் அனு இங்க இருக்கிறது சேஃபா தான் இருக்கும். அங்கேயும் தனியா விட்டுட்டு போக முடியாது. ரேஷ்மா முன்னாடி இருந்தா பாத்துக்கிட்டா ஏதோ பிரச்சனை வந்தா கூட. இப்போ யார் எப்படின்லாம் தெரியல, யாரையுமே குத்தம் சொல்ல முடியாது. அவங்களும் என்னுடைய அம்மா, அவங்க கிட்டயும் நான் போய் சண்டை போட முடியாது இல்லையா? அதனாலதான் இங்க கொண்டு வந்து விட்டுருக்கேன். ஆஹ் பாத்துக்கலாம், பிரச்சனை எதுவும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நீ எடுத்த முடிவு ரொம்ப ரொம்ப கரெக்டான முடிவு தான். அம்மாவையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, பொண்டாட்டியும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா நான் தான்.
என்ன நான் தானே இழுக்கிறீங்க? நீங்களும் வேணா எங்க அம்மா வீட்டுல என்ன விட்டுட்டு உங்க அம்மா வீட்டுல இருங்க. யாரு வேண்டாம்னு சொன்னா? ரகுவோட அம்மா மாதிரி உங்க அம்மா எல்லாம் இல்ல. ரகுவோட அம்மா கூட எல்லாம் உங்க அம்மாவை கம்பேர் பண்ணாதீங்க. ஹம் ரகுவோட அம்மா அனு கிட்ட வேணா கொஞ்சம் முரண்டு பிடிக்காம நடந்துக்கலாம். ஆனா உங்க அம்மா உங்ககிட்டயே அப்படிதான் நடந்துப்பாங்க. அவங்களுக்கு காரியம் ஆகுனாதான் காலை பிடிப்பாங்க.
சரி சரி, என் அம்மா பத்தி பேசலன்னா உனக்கு தூக்கம் வராதே. சரி, அப்ப நீங்க பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
அது எப்படி இல்ல, இவ்வளவு நேரம் உனக்கு வேலை இல்ல, நாங்க வந்தாதான் உனக்கு வேலையா? அதெல்லாம் முடியாது, கொஞ்ச நேரம் இரு, பேசிட்டு போலாம். உடனே வெண்ணிய வித்தன மாதிரி எப்படி பரபரன்னு பறக்காத, வெயிட் பண்ணு. அவங்க தான் காஃபி எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்களே, அது வரைக்குமாச்சும் பேசு. என்னதான் பிரச்சனை வீட்டுல, என்னாச்சு அதை முதல்ல சொல்லு.
அதை ஏன் கேக்குற? அது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிட்டு. உட்காரு சொல்றேன்.
ம்.